என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி பதினொன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தான் வாங்கி வந்த மோதிரத்தை அனாமிகா தன் அப்பா அம்மாவுக்கு தான் முதலில் காண்பித்தாள். ரதிகா அறையில் ஏதோ வேலையாக இருக்கிறாள். மோதிரத்தை கண்டதும் அப்பா அம்மாவுக்கு மிகவும் பிடித்து விட்டது. மோதிரம் ரொம்ப அழகா இருக்குமா என்று கூறிய அம்மா, அனாமிகா இந்த டிசைன் மோதிரம் தானே முன்னாடி ரதி கிட்ட இருந்தது என்று கேட்டார். ஆமாம்மா, இதே டிசைன் தான். அப்பவே எனக்கு அந்த மோதிரம் ரொம்ப பிடிக்கும். ஒன்னு ரெண்டு தடவை அக்கா கிட்ட இருந்து வாங்கி நூலை சுத்தி நானும் போட்டிருக்கேன். அப்பா மிட்டாய் வாங்கி சாப்பிட கொடுத்த காசையெல்லாம் சேர்த்து வச்சு அக்கா வாங்கின மோதிரம் அது. அந்த மோதிரம் கொள்ள அழகு தெரியுமா? ஆனா அக்கா அதை தொலைச்சிட்டா. அவர்கள் உரையாடலை கேட்டபடியே அறையிலிருந்து வெளியே வந்த ரதிகா, நான் எதை தொலைச்சதா புகார் பண்ணிட்டு இருக்கீங்க வழக்கறிஞரே என்று கேட்டாள். வேற எதை, எல்லாம் அந்த அழகான மோதிரத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். நீ எதையுமே அவ்வளவு சீக்கிரமா தொலைக்க மாட்டியேக்கா. ஆனா அந்த மோதிரத்தை மட்டும் எப்படி தொலைச்ச? அந்த மோதிரம் எனக்கு மட்டும் இல்ல, உனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படி இருந்தும் நீ அதை எப்படிக்கா தொலைச்ச? நீ இன்னுமாடி அந்த மோதிரத்தை விடல? எப்படிக்கா விட சொல்ற? அந்த மோதிரத்தை எப்படி மறக்க சொல்ற? எனக்கு அது அவ்வளவு பிடிச்சிருந்ததே, அதனாலதான் நான் அதே மாதிரி ஒரு மோதிரத்தை வாங்கிட்டேன் என்று கூறியவள் ரதிகாவிடமும் மோதிரத்தை காட்ட அதை கண்டு ரதிகா முகம் மாறியது. ஏய், ஏண்டி இந்த டிசைன்லயே மோதிரத்தை வாங்கியிருக்க? புது டிசைன் எதுவும் உனக்கு கிடைக்கலையா? எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு. எத்தனை கடை ஏறி இறங்கி இந்த டிசைனை தேடி கண்டுபிடிச்சு வாங்கியிருக்கேன் தெரியுமா? அப்புறம் அக்கா, நகைக்கடையில மருதீரன் சேரையும் சத்யா மேமையும் நான் பார்த்தேன் என்று அனாமிகா கூற ரதிக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடி சொல்ற? ஆமக்கா என்றவள் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் அவளிடம் கூற ரதிகா இதயம் நின்றே விட்டது. என்ன இது புது சோதனை? இப்படி தீரனிடம் சிக்குவாள் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. மெல்லவும் விழுங்கவும் முடியாமல் அவள் விழிக்க வீட்டு வாசலில் தீரனின் கார் வந்து நின்றது. அதை கண்டதும் அவள் மேலும் நடுங்கினாள். ஓடி அறைக்குள் சென்று மறைந்து கொள்ள அவள் மனம் விரும்புகிறது. ஆனால் கால்கள் தான் பசை போல் ஒட்டி கொண்டு நகர மறுக்கிறது. தீரனும் அவன் அம்மாவும் புன்னகையோடு வீட்டிற்குள் வருகிறார்கள். அனைவரையும் பார்த்து புன்னகைக்கும் தீரனின் விழிகள் ரதிகாவை கண்டதும் கோபத்தில் சிவந்தது. வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. ரதிகா அப்பா தீரனையும் அவன் அம்மாவையும் வரவேற்று இருக்கையில் அமர வைத்தார். அதன் பிறகு தன் மனைவியை பார்த்தவர், கங்கா, இவர் தான் தீரன் சார், இது அவங்க அம்மா சத்யா மேம், கலெக்டரா இருக்காங்க. அன்னைக்கு வீட்டுக்கு சார் வந்திருந்தாரு. நீ அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்த, அதனால நீ சாரை பார்க்கல. அன்னைக்கு பார்க்கலன்னா என்னங்க, அன்னைக்கு நம்ம ஏரியால இருந்த ரவுடிகளை எல்லாம் விரட்டி அடிக்கும் போது நான் இவரை பார்த்திருக்கேன். சார், உங்களுக்கு என் மனைவிய தெரியாதுல்ல? நீங்க அன்னைக்கு வரும்போது கோயிலுக்கு போயிருந்தாங்க. இதுதான் என்னுடைய மனைவி, பேரு கங்கா என்று அப்பா அம்மாவை அறிமுகம் செய்து வைக்க, வணக்கம் என்றான் தீரன். அவரும் பதில் வணக்கம் கூறினார். ஆமா சார், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? கேஸ் விஷயமா இன்னும் ஏதாவது என்னுடைய உதவி தேவைப்படுதா என்று கேட்டார். இல்லைங்க, நாங்க பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் அம்மா தான் கூறினார். அதை கேட்டு ரதிகாவின் அப்பா அம்மா வியப்போடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனால் ரதிகாவுக்கு இடி தாக்கியது போல் இருந்தது. கீழே வீழ்ந்து விடாமல் இருக்க அவள் சுவரில் சாய்ந்து நின்று கொண்டாள். பெண் பார்க்க வந்திருக்கிறார்களா? யாரை? இப்போது ரதிகா அப்பா விழிகள் வியப்போடு தீரனை பார்த்தது. பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்களா, யார என்று புரியாமல் கேட்டார். உங்க பெரிய பொண்ணு ரதிகாவை தான் என்று அம்மா கூற, எதை பற்றியும் யோசியாது, சாரிங்க, நான் கல்யாணமே வேண்டான்னு வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க வேற ஏதாவது பொண்ணு பாருங்க பட்டென்று கூறினாள் ரதிகா. அதை கேட்டு தீரன் அம்மாவின் முகம் வாடிப்போனது. அவர் தீரனை பார்க்க, ஒரு நிமிஷம் இருங்கம்மா என்று கூறியவன் தன் இருக்கையிலிருந்து எழுந்தான். நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் ரதிகாவை பார்த்து அவன் கூற, தனியா பேசணுமா? தனியா பேச என்ன சார் இருக்கு? எதுவா இருந்தாலும் எல்லார் முன்னாடியும் இங்கேயே பேசுங்க அவள் சிறிது கோபமாக கூற, இல்ல, இதை எல்லார் முன்னாடியும் பேச முடியாது, தனியாதான் பேசணும். ரதி, அதுதான் சார் பேசணும்னு சொல்றார்ல, ரூமுக்கு கூட்டிட்டு போமா அப்பா கூற, இல்லப்பா கூட்டிட்டு போமா அப்பா சிறிது கோபமாக வார்த்தையை அழுத்தி கூற, அமைதியாக தீரனை தன் அறைக்கு அழைத்து வந்தாள் ரதிகா. அறைக்குள் வந்ததும், சார் நீங்க உங்க மனசுல என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்க அப்பா தான் நான் கல்யாணமே செஞ்சுக்க விரும்பலன்னு உங்ககிட்ட அன்னைக்கு ரொம்ப தெளிவா சொன்னார்ல, புரியுற மாதிரி தானே சொன்னாரு. அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் எதுக்காக சார் இந்த பொண்ணு கேட்டு வர்ற நாடகத்தை அரங்கேற்றி இருக்கீங்க? அனாமிகா சொன்னா உங்க ரெண்டு பேரையும் நகை கடையில பார்த்ததா. உங்க கையில இருக்கிற மோதிரம் மாதிரியே நான் காலேஜ்ல படிக்கும் போது என்கிட்ட ஒரு மோதிரம் இருந்தது என்னவோ உண்மைதான். அது அப்பவே நாலு வருஷம் முன்னாடியே தொலைஞ்சு போச்சு. அதையும் அவ உங்ககிட்ட தெளிவா சொல்லிட்டாளே, அப்புறம் எதுக்காக சார் இந்த நாடகம்? கோபமாக ரதிகா படபடவென கேட்க, அது என்னவோ சரிதான், எனக்கு மொட்டை மாடியில இருந்து கிடைச்ச அதே டிசைன் மோதிரம் உன்கிட்ட முன்னாடி இருந்தது. ஆனா இந்த விஷயத்த நீ ஏன் என்கிட்ட இருந்து மறைச்ச? மறைக்காம வேற என்ன சார் செய்ய சொல்றீங்க? சும்மா போற ரயில்ல யாராவது தலையை கொண்டு போய் வைப்பாங்களா? கையில கிடைச்ச மோதிரத்தை வச்சுக்கிட்டு டீன்ற எழுத்தையும் வச்சுக்கிட்டு அது உங்க பேர்னு நீங்களே ஒரு கற்பனையை செஞ்சுக்கிட்டு ஏன் மேல சந்தேகப்பட்டு கேள்விகளை தொடுக்கும் போது இதே மாதிரி ஒரு மோதிரம் முன்னாடி என்கிட்ட இருந்தது, ஆனா இது அது இல்லைன்னு சொல்லி உங்க சந்தேகத்தீயில எண்ணெய் ஊத்த சொல்றீங்களா?
இங்க பாருங்க சார், நீங்க நினைக்கிற மாதிரி உங்க அப்பாவை நான் கொலை செய்யல என்று கூறும்போது அவள் விழிகள் நிறைந்தது. அந்த உயர்ந்த மனிதரை கொலை செஞ்சுட்டு எனக்கு என்ன சார் கிடைக்க போகுது? அவர் உயிரோட இருந்தா எத்தனையோ ஆயிரம் ஏழைகளுடைய நலனுக்கு வழிவகுத்திருப்பாரு. அவரை மாதிரி ஒரு உயர்ந்த உள்ளத்தை இந்த உலகத்துல பாக்குறது ரொம்ப கஷ்டம் சார். அவரை நான் மதிக்கிறேன். என்னுடைய மனசுல ஒரு உயர்ந்த இடத்துல அந்த நல்ல மனுஷனை உட்கார வச்சிருக்கேன். அது எதுவும் தெரியாம அனாவசியமா நீங்க என்ன சந்தேகப்பட்டு என்ன நோகடிக்கிறீங்க. அதுவும் அந்த உயர்ந்த உள்ளத்தை நான் கொலை செஞ்சுட்டதா ஏன் மேல சந்தேகப்படுறீங்க? அதுதான் சார் என்னால தாங்கிக்க முடியல. உங்களுக்கு அந்த சந்தேகம் வந்ததுல தப்பில்ல சார். ஆனா எனக்கு உங்க அப்பா மேல எந்த கோபமும் கிடையாது. அதை நான் எப்பவோ உங்ககிட்ட சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் என்ன நம்பாம நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க? இங்க பாருங்க சார், நான் எந்த தப்பும் செய்யல. அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. அவளையே ஆழமாக பார்த்தபடி நின்றான். ஒரு சந்தேகத்தின் பேர்ல என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டு உங்க தனிப்பட்ட சிறைக்குள்ள என்ன அடைச்சு வச்சு விசாரிச்சு இல்லாத உண்மையை கண்டுபிடிக்க நீங்க நினைக்கிறீங்கன்னா அதை விட பெரிய முட்டாள்தனம் இந்த உலகத்துல வேற எதுவும் இருக்க முடியாது சார். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தெரியாத்தனமா உங்களை காதலிச்சிட்டேன். அந்த பாவத்துக்கு இத்தனை வருஷம் கழிச்சு என்ன தண்டிக்காதீங்க. என்னால இதை தாங்க முடியாது. அவள் வார்த்தைகளில் உண்மை இருக்கிறது. ஆனாலும் ஏதோ ஒரு நெருடல். அவள் அருகில் வந்தவன் அவள் வலது கரத்தை பிடித்து தன் தலையில் வைத்தான். எங்க அப்பா மரணத்துக்கு நீ எந்த விதத்திலையும் காரணம் இல்லைன்னு சத்தியம் பண்ணு, நான் நம்புறேன். அவள் இதை எதிர்பார்க்கவில்லை. அவள் கரம் நடுங்குகிறது. அதை அவனும் உணர்கிறான். சட்டென்று சுதாரித்துக் கொண்டவள் அவன் விழிகளை ஆழமாக பார்த்தபடி, உங்க அப்பாவை நான் கொலை செய்யல சார். நான் எந்த தப்பும் செய்யல. இது உங்க மேல சத்தியம் என்றாள். நான் கேட்டது அது இல்ல. எங்க அப்பா மரணத்துக்கு நீ எந்த விதத்திலையும் காரணம் இல்லைன்னு நீ சத்தியம் பண்ண, அப்ப நான் நம்புறேன். கரத்தை இழுத்து கொண்டவள், ஆமா சார், உங்க அப்பா என்னாலதான் செத்தாரு. ஆனா அது கொலை இல்ல, அது தற்கொலை. அதுக்கு என்ன காரணம்னு நீங்க கேட்டா அதை என்னால சொல்ல முடியாது சார். அதே மாதிரிதான் உங்களை கல்யாணம் செஞ்சுக்கவும் என்னால முடியாது. உங்களால முடிஞ்சதை பாத்துக்கங்க என்றவள் அறை வாசலை நோக்கி நடக்க எட்டி அவள் கரத்தை பிடித்தவன், எங்க அப்பா உன்னாலதான் செத்தார்னா அது ஏன்னு நீ சொல்லிதான் ஆகணும். அது வரைக்கும் உன்னை நான் விட போறதில்ல. கோபத்தில் பற்களை கடித்தபடி அவன் கூற அவன் கரத்தை குடைந்தெறிந்தவள், அதை நான் சொல்ல முடியாது சார். உங்களால முடிஞ்சதை நீங்க பாத்துக்கங்க. அவள் மீண்டும் அறை வாசலை நோக்கி நடக்க எட்டி அவள் கரத்தை மீண்டும் பிடித்தவன், பேச வேண்டியதை பேசிட்டு அதுக்கப்புறமா இந்த ரூம்ல இருந்து நீ வெளியே போ. அதுதான் சார் நான் பேசிட்டேனே, நான் எந்த தப்பும் செய்யல. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், அந்த கடவுளுக்கும் தெரியும். அப்புறம் எதுக்கு யாருக்கு நான் பயப்படணும்? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை சார். சரி, நீ எந்த தப்பும் செய்யலன்னே இருக்கட்டும். எங்க அப்பாவுடைய மரணம் அது தற்கொலையாவே இருக்கட்டும். அதுக்கு நீ தான் காரணம்னு நீயே சொல்லிட்ட.
அது எப்படின்னு நீ சொல்லியே ஆகணும். நோ சார், அதை என்னால சொல்ல முடியாது. அப்படின்னா இப்போ இந்த இடத்துல உன்னை கைது பண்ணி உங்க அப்பா அம்மா முன்னாடி உன்னை இழுத்துட்டு போய் சிறையில தள்ள வேண்டியதா இருக்கும் ரதிகா. கோபமாக அவன் கூற அலட்சியமாக சிரித்தவள், எந்த காரணமும் இல்லாம என்னை எப்படி சார் நீங்க கைது செய்ய முடியும்? உங்க அப்பா மரணம் அது ஒரு தற்கொலை தான், அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அப்படியே உங்க அப்பா மரணத்துல சந்தேகம் இருக்கு, ஏன் மேல நீங்க சந்தேகப்படுறீங்கன்னு சொல்லி கைது பண்ணி கூட்டிட்டு போனா கூட அதை நிரூபிக்க உங்களால முடியாது சார். நீங்க ஒரு ஐபிஎஸ், இத நான் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால நீங்க என்ன கைது பண்ண போறதில்ல. அந்த பூச்சாண்டியை காட்டி நீங்க என்ன பயமுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை சார். உம் நீ சொன்னது ரொம்ப சரி, நூத்துக்கு நூறு உண்மை. எங்க அப்பா மரணத்துல உன்னை சந்தேகப்பட்டு நான் உன்னை கைது பண்ணி இங்கிருந்து கூட்டிட்டு போனா அது முட்டாள்தனம் தான். அதை விட பெரிய முட்டாள்தனம் இந்த உலகத்துல வேற இருக்கவே முடியாது. நீ சொன்ன மாதிரி அதை என்னால கோர்ட்டுல நிரூபிக்க முடியாது. ஆனா அந்த பேர்ல நான் உன்னை கைது செய்ய போறேன்னு சொன்னது யாரு? அவள் புரியாமல் அவனை பார்த்தாள். நான் இப்ப உன்னை கைது செய்ய போறது எங்க ஆபீஸ்ல இருந்து பல லட்சத்தை நீ களவாடின குற்றத்துக்காக. அதுக்கு தேவையான ஆதாரத்தை என்னால உருவாக்க முடியும். அதிலிருந்து நீ கண்டிப்பா தப்பிக்க முடியாது. அவள் ஆடி போனாள். அப்படியெல்லாம் நடக்க கூடாதுன்னா வேற வழியே இல்லை, நீ என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டே ஆகணும். உன் கூட குடும்பம் நடத்தணும்ன்ற ஆசையில நான் இதை சொல்லல. எங்க அப்பா மரணத்துல உனக்கு ஏதோ பங்கு இருக்குன்னு நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு, அதை நீயே ஒத்துக்கிட்ட. பங்கு இருக்குன்னு சொன்ன நீ அது என்னன்னு கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஆனா நீ சொல்ல மாட்ட. சரி, நீ சொல்ல வேண்டாம், நானே கண்டுபிடிக்கிறேன். ஆனா அதுக்காக உன் பின்னாடி நாயா பேயா என்னால சுத்த முடியாது. உன்னை ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சு உண்மைய கண்டுபிடிக்கணும். அதுக்காக மட்டும்தான் உன் கழுத்துல நான் தாலி கட்ட விரும்புறேன். உன் கழுத்துல தாலி கட்டுறதா இருந்தாலும் உன் கையில விலங்க பூட்டி இழுத்துட்டு போறதா இருந்தாலும் எனக்கு சம்மதம் தான். இனி முடிவு உன் கையில என்று கூறியவன் அவள் கரத்தை விடுவித்து விட்டு அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான். அம்மா அருகில் வந்து அமர்ந்தவனின் கரத்தை பிடித்த அம்மா, பாவம் பார்வதி, அவ ஏன் கல்யாணமே வேண்டான்னு சொல்றான்னு இப்பதான் அவளுடைய அப்பா சொன்னாரு. அவளை நீ கட்டாயப்படுத்த வேண்டாம், அவ விருப்பத்துக்கே விட்டுடு. ஆமாமா, நானும் அவளை கட்டாயப்படுத்தல, அவ விருப்பத்துக்கு தான் விட்டுருக்கேன். அவ என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு ஓகே தான் என்றான். மெல்ல அடி மீது அடி எடுத்து வைத்து அறையிலிருந்து வெளியே வந்த ரதிகா தலை குனிந்தபடியே, அப்பா, எனக்கு இந்த கல்யாணத்துல எந்த எதிர்ப்பும் இல்ல என்றாள். அதை கேட்டு அவளது வீட்டார் அனைவருக்கும் வியப்பு. ஆனாலும் அவள் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டதில் அவர்களுக்கு மகிழ்ச்சி தான். அப்புறம் என்ன, நல்ல ஒரு நாளா குறிச்சு கல்யாணத்தை நடத்திடலாம். சரிங்க, நாங்க வீட்டுல போய் என் பொண்ணுகிட்ட எல்லாம் கலந்து பேசிட்டு நல்ல ஒரு நாளா பார்த்து உங்களை தெரியப்படுத்துறோம். உங்களுக்கு எந்த செலவையும் வைக்க நாங்க விரும்பல, எல்லாத்தையுமே நாங்க பாத்துக்கிறோம். நீங்க உங்க பொண்ணை மட்டும் எங்க வீட்டுக்கு அனுப்புங்க போதும். அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம். தீரனின் அம்மா கூற, இல்ல சார் இறந்து. ரதிகா அப்பா இழுக்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்ல, ஒரு வருஷம் முடிஞ்சுதான் கல்யாணம் பண்ணணும்னு எல்லாம் கிடையாது. சுபகாரியம், அது சீக்கிரமா நடக்கட்டும். இதற்கிடையில் அனாமிகா டீயோடு வந்தாள். டீ வாங்கி பருகிய பிறகு தீரனும் அவன் அம்மாவும் விடை பெற்றுக் கொண்டனர். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பன்னிரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.